முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. துத்தி பொற்றன எனும் சிதம்பரம் திருப்புகழை என்று பார்க்க இருக்கிறோம். இந்த பாடலில் அச்சமனார் செத்திட கடா பட அற்று உதைத்த சுவாமியார் இட சித்திர சிவகாமியார் அருள் முருகோனே. அந்த யமன் இறக்கவும் அவனுடைய எருமை கடா விழுந்து அழியவும் அன்று காலால் விதித்த சுவாமியாகிய சிவபெருமானின் இடது பாகத்தில் உரையும் அழகிய சிவகாமி அம்மையார் என்ற குழந்தையே என்று மார்க்கண்டேய சரித்திரத்தை பாடுகிறார். பாடல் விளக்கத்தை தொடர்ந்து அவர் சரித்திரத்தை பார்க்கலாம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
துத்தி பொற்றன மேருவாமென ஒத்தி பத்திரள் வாகுவாய் அவிதுப்பு முத்தொடு மார்பினாடிட மயில் போலே சுக்கை மைக்குழலாட நூலிடை பட்டு விட்டவர் காமனார் அல்குல் சுற்று வித்துரு வாழை சேர்த்தொடை விலை மாதர் தத்தை பொற்குற ஓசை நூபுர மொத்த நட்டமொடாடி மார்முலை சற்றசைத்து குலாவும் வேசியர் அவரோடே தர்க்கமிட்டுறவாடி ஈழை நோய் கக்கல் விக்கல் கூளை சீச்சி சீச்சிய நால்வர் கூறிட உழல்வேனோ தித்தி மித்தி தீத தோதக தத்தன தன தானதி திக்கு முக்கிட மூரி பேரிகை தவில் போட தித்தி மித்தி தீத தோதக தத்தன தன தானதி திக்கு முக்கிட மூரி பேரிகை தவில் போட சித்திர வித்தையராடவானவர் பொறுப்பு விட்டிடு தேஜ செக்கு விட்டதுரோர்கள் தூள்பட விடுமே. சித்திர வித்தையராடவானவர் பொறுப்பு விட்டிடு தேஜ செக்கு விட்டதுரோர்கள் தூள்பட விடுமே. வெந்திட சமனார் கடாபட அத்துதைத்த சுவாமியார் சிவகாமியார் முருகோனே. வெந்திட சமனார் கடாபட அத்துதைத்த சுவாமியார் சிவகாமியார் முருகோனே. தெற்கரக்கர்கள் தீவு நீரிட விட்ட அத்துத ஈனமானுடு சித்திர புலியூரில் மேவிய பெருமாளே. தெற்கரக்கர்கள் தீவு நீரிட விட்ட அத்துத ஈனமானுடு சித்திர புலியூரில் மேவிய பெருமாளே. சித்திர மேவிய பெருமாளே. சித்திர சிவகாமியார் அருள் முருகோனே. சித்திர சிவகாமியார் அருள் முருகோனே. சுவாமியாரிட சித்திர சிவகாமியார் அருள் முருகோனே. சித்திர சிவகாமியார் அருள் முருகோனே. தெற்கரக்கர்கள் தீவு நீரிட விட்ட துப்புரர் ஈனமானொடு சித்திர புலியூரில் மேவிய பெருமாளே. தெற்கரக்கர்கள் தீவு நீரிட விட்ட அச்சுதர் ஈனமானொடு சித்திர புலியூரில் மேவிய பெருமாளே. ஈனமானொடு சித்திர புலியூரில் மேவிய பெருமாளே. சித்திர புலியூரில் மேவிய பெருமாளே.
துத்தி பொற்றன மேருவாம் என ஒத்து இபத்திரள் வாகுவாய் அவிர் துப்பு முத்தொடு மார்பின் ஆடிட மயில் போலே சுக்கை மெய்க்குழலாட நூலிடை பட்டு விட்டவிர் காமனார் அல்குல் கற்றுவித்துரு வாழை சேர் தொடை விலை மாதர் தத்தைவட்குரலோசை நூபுரம் ஒத்த நட்டமுழாடி மார்முலை சற்றசைத்து குலாவும் வேசியர் அவரோடே தர்க்கமிட்டுறவாடி ஈழை நொய் கக்கல் விக்கல் கொள் ஊளை நாயென சிச்சி சிச்சி என நால்வர் கூறிட உழல்வேனோ. பொதுமகளிரின் அழகை கூறி முதலில் பண விஷயமாக தர்க்கம் செய்து பின்னர் உறவு கொண்டு பேசியும் சில காலத்துக்கு பின்னர் கோழை, வாந்தி, விக்கல் போன்ற வியாதிகள் வந்து சேர ஊளையிடும் நாய் போல இழிவு அடைந்து ஊரில் 4 பேர் சீச்சி சீச்சி என அருவருக்கும்படி திரிவேனோ என்று பாட வைக்கிறார் குருநாதர். தித்திமித்திமி தீத தோதக தத்தனத்தன தான தீதிமி திக்குமுக்கிட மூறி வேரிகை தவில் போட என்ற ஒலியோடு திசைகளெல்லாம் மூச்சு திணற வலிமை மிக்க வேரிகை தவில்கள் ஒலிக்க சித்திர வித்தையர் ஆட வானவர் பொற்பு விட்டு இடு ஜே ஜே ஜேயென செக்கு விட்டு அசுரோர்கள் தூள்பட விடும் வேலா. அழகிய வித்யாதரர்கள் ஆட தேவர்கள் அழகிய பொன்மாலைகளை மேன்மேலும் சொரிந்து பாலமுருகா ஜே ஜே என ஆர்ப்பரிக்க அசுரர்கள் தூளாகி நரகத்தில் செக்கில் இடப்பட்டு துன்பப்பட வேலி செலுத்தினவனே. சமணார் செத்திட கடாபட அற்று உதைத்து சுவாமியார் இட சித்திர சிவகாமியார் அருள் முருகோனே.
யமன் மாண்டு போக அவனது எருமைக்கடா விழுந்து இறக்க அன்று உதை கொடுத்த சிவபெருமானின் இடப்பாகத்திலே உள்ள அழகிய சிவகாமி என்ற குழந்தையே, தெற்கரக்கர் தீவு நீரிட விட்ட அச்சுதர் ஈன மானோடு சித்திர புலியூரில் மேவிய பெருமாளே, தெற்கே ராவணகுல அசுரர்களின் இலங்கை தீவு தீயால் தூளாகி அழியச் செய்த திருமால் பெற்ற வள்ளியுடன் அழகிய புலியூர் விற்றிருக்கும் பெருமாளே, நான் அருவருக்கும்படி திரிவேனோ? முருகாசரணம். சிதம்பரம் திருப்புகழ் பாடலை கேட்டோம். மார்க்கண்டேயருடைய சரித்திரத்தை பார்ப்போம். கௌசிக முனிவரின் புதல்வராக விளங்கிய மிருகண்டு என்பவர் பெரும் தவ முனிவர். அவருக்கும் அவரது பத்தினியாகிய மித்ராவதிக்கும் புத்திர பேறு இல்லாதது பெரும் குறை. இருவரும் காசிக்கு சென்று மணிகர்ணிகையில் நீராடி விஸ்வநாதரை நினைத்து தவம் இருந்தார்கள். ஓராண்டு காலம் கடும் தவம் இருந்தார்கள். தவத்தில் மகிழ்ந்து சர்வேஸ்வரர் அவர்கள் முன் தோன்றி யாது வரம் வேண்டும் என்று வினவ முனிவர் புத்திர பேறு வேண்டும் என்று வேண்டினார். அதற்கு சிவன் 100 வயது வரை வாழும் புத்திரன் வேண்டுமா அல்லது 16 வயதே வாழக்கூடிய புத்திரன் வேண்டுமா? இதில் 100 வயது வரை வாழும் பிள்ளைக்கு ஊமை, செவிடு, முடம், வியாதி போன்ற சகலமும் இருக்கும். ஆனால் 16 வயது வாழும் புதல்வனோ மகா அழகனாய் சகல கலைகளிலும் வல்லவனாய் இருப்பான். என் மீது மட்டற்ற பக்தி கொண்டு வாழ்வான். இவர்களில் எந்த மாதிரி புத்திரன் உமக்கு வேண்டும் என்றார். குறைந்த வயது வரை வாழும் புத்திரனையே முனிவர் வேண்டினார். தந்தேன் என்று நல்கிவிட்டு சிவன் மறைந்தார். அடுத்த 10வது மாதத்தில் முனிவரின் பத்தினி அழகான ஆண் குழந்தை ஒன்றை பெற்றார். பிரம்மதேவரே அந்த குழந்தைக்கு மார்க்கண்டேயன் என்று பெயர் வைத்தார். குழந்தை சகல கலைகளையும் சிறப்புடன் கற்றான். அவனுக்கு 16 வயதும் மலர்ந்தது. மிருகண்டு முனிவருக்கும் அவரது பத்தினிக்கும் இப்பொழுது கவலை பிறந்தது. தம்பதிகள் கவலைக்கடலிலே மூழ்கினர். பெற்றோரின் இந்த கவலைக்கு என்ன காரணம் என்று புரியாமல் தத்தளித்த மார்க்கண்டேயன் காரணம் என்ன என்று பெற்றோரை துளைத்து எடுத்தார். அவர்களும் வேறு வழியின்றி சிவபெருமானின் வரத்தை பற்றி கூறினார்கள். இதை கேட்ட மார்க்கண்டேயன், நீங்கள் இதற்காக துளியும் வருந்த வேண்டாம். நமசிவாய மந்திரமும் திருநீரும் நமக்கு துணை. நம்மை காக்கும் சிவன் நம்மை கைவிட மாட்டார். எனவே துணிவோடு இருங்கள் என்று கூறி காசிக்கு சென்று மணிகர்ணிகையில் நீராடி சிவலிங்கம் ஒன்றை நிறுவி நறுமலர் சாத்தி வணங்கி தவம் செய்யலானார். சிவபெருமான் அவன் முன் அருளித்து யாது வரம் வேண்டும் என்று வினவ தன்னை காலன் கைப்படாவண்ணம் காத்தருள்க என்று வேண்டினான். சிவன், மார்க்கண்டேயா, நீ பயப்பட வேண்டாம். அந்தகனின் பிடியிலிருந்து நம் அருள் உன்னை காப்பாற்றும் என்று கூறி மறைந்தார். மார்க்கண்டேயர் தன் வாழ்நாளை பற்றி கவலைப்படாமல் சதாசிவ பூஜையிலே திளைத்திருந்தார். 16 ஆண்டுகள் முடிந்தது. யமதூதன் சிவபூஜையில் இருந்த மார்க்கண்டேயனை அணுக அஞ்சி மேல் உலகு சென்று யமனிடம் விஷயத்தை கூறுகிறான். யமன் தன் கணக்கரான சித்திரகுப்தனை விழித்து மார்க்கண்டேயனது கணக்கை கூறும்படி கேட்க, பிரபு, மார்க்கண்டேயனுக்கு ஈசன் தந்த 16 ஆண்டு காலம் முடிந்தது. விதியை வென்றவர் எவரும் இல்லர். சிவபூஜையின் பலனாய் அவரது புண்ணியம் ஏராளமாக அதிகரித்து விட்டது. அதனால் அவர் நமது உலகிற்கு வர நியாயமில்லை. நேராக கைலாயம் செல்ல தயாராக இருக்கிறார் என்றார். உடனே யமன் தனது அமைச்சரான காலனை அழைத்து மார்க்கண்டேயனை பிடித்து வரும்படி ஆணையிடுகிறான். காலன் மார்க்கண்டேயனிடம் சென்று மிகவும் நயமாக தன்னுடன் வந்துவிடுமாறு அழைக்கிறான். தன்னுடன் வந்தால் அவனுக்கு யமன் இந்திர பதவி வாங்கி தருவார் என்றும் ஆசை காட்டுகிறான். ஆனால் மார்க்கண்டேயனோ, போமையா, சிவனடிக்கு அன்பு செய்தவர் இந்திர பதவி என்ன, வேறு எந்த பதவியும் விரும்ப மாட்டார், போய் உன் எஜமானிடம் சொல்லும் என்று கூறி வர மறுத்து விடுகிறான். இதனை அறிந்த யமராஜனுக்கு கடும் கோபம் வந்தது. அவனே தன் வாகனமேறி பாசக்கயிற்றை சுழற்றியபடி மார்க்கண்டேயனை அடைந்து, என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாய் நீ? ஈசனார் தந்தது உனக்கு 16 வயதுதான். நீ புரியும் சிவபூஜை உன் பாவத்தை நீக்குமே அன்றி நான் வீசும் பாசக்கயிற்றை தடுக்காது. பிறப்பு இறப்பு எல்லாம் காலக்கண்ணனுக்கும் உண்டு. எவர் உன்னை காப்பாற்ற முயன்றாலும் உன் உயிரை கொண்டு போகாமல் நான் திரும்ப மாட்டேன் என்று அனல் பறக்க கூறினான். யமதர்மராஜனே, சிவனடியார் பெருமையை நீ உணரவில்லை. முடிவு ஏற்பட்டாலும் நான் சிவபதம் அடைவேனே தவிர உன்னுடன் வரமாட்டேன் என்று கூறி ஆலயத்தினுள் சென்று சிவலிங்கத்தை தழுவி நின்றான். யமனும் உள்ளே சென்று மார்க்கண்டேயனை அவன் அணைத்திருந்து சிவலிங்கத்தோடு தன் பாசக்கயிற்றை வீசி இழுத்தான். உடனே காலசம்ஹார மூர்த்தி லிங்கத்தை விட்டு மூன்று கண்களும் வலக்கரங்கள் நான்கிலும் முறையே சூலம், பரசு, வஜ்ரம், கட்கமும் இடக்கரங்கள் இரண்டிலும் கேடகமும் பாசமும் கொண்டு எஞ்சிய இரு இடக்கரங்களும் விஸ்வமய சூசி முத்திரைகளும் பக்க பற்களும் கொண்டு அனைத்து அணிகலனையும் பூண்டு பவளச் செம்மேனி உடையவராய் வெளிப்பட்டு, மார்க்கண்டேயா, நீ அஞ்சாதே என்று கூறி தனது இடது பாதத்தை தூக்கி யமனை உதைக்க அவன் தன் பரிபாலனுடன் உயிர் துறந்தான். சிவபெருமான் மார்க்கண்டேயனுக்கு அந்தமில்லா ஆயுளை வழங்கி மறைந்தார். மார்க்கண்டேயர் மகிழ்வுடன் இல்லம் ஏகி தன் பெற்றோரிடம் நடந்ததை கூற அவர்கள் சிவபெருமானின் கருணையை எண்ணி கண்ணீர் மல்கினார்கள். திருநாவுக்கரசர் இதை பாடுகிறார். தோடுடா மலர்கள் தூவி தொழுதெழு மார்க்கண்டேயன் வீடு நாள் அணுகிற்றென்று மெய்கொள்வான் வந்த காலன் பாடுதான் சொல்ல அஞ்சி பாதமே சரணம் என்ன சாடினார் காலன் மாள சாய்க்காடு மேவினாரே. தாயுமான அடிகள் மார்க்கண்டேயன் வரலாற்றை குறிப்பிடும் பொழுது இனி அன்பர்கள் மரணத்தைக் கண்டு ஏன் அஞ்ச வேண்டும் என்று தெளிவுறுத்துகிறார். மார்க்கண்டற்காக அன்று மறவிப்பட்ட பாட்டை உன்னி பார்க்கில் அன்பர்க்கு என்ன பயங்கான் பராபரமே. திருஞான சம்பந்தர் மானிதன் உயிர் மதித்துண வந்த காலனை உதை செய்தார் என்று போற்றுவார். சுந்தரரோ அந்த நாளன் உன் அடைக்கலம் புகுந்த அவனை காப்பது காரணமாக வந்த காலம் தன் ஆறுயிரதனை வபினாய் என போற்றுகிறார்.
காலனை காய்ந்த செய்ய காலனார் என்று சேக்கிழார் போற்றுகிறார். இப்படி இருக்க யமதர்மராஜன் உயிர் இழந்ததால் பூமியிலே எவருக்கும் மரணமே இல்லாமல் போய்விட்டது. அதனால் மக்கள் பெருக்கம் அதிகமாகி பூமி அந்த பாரத்தால் நிலைதடுமாறியது. இதனை கண்ட தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் வேண்ட அந்த யமனை உயிர்ப்பித்து அவன் தொழிலை தொடருமாறு பணித்தார் சிவபெருமான். நம்பினோர் கைவிடப்படார் என்பது மார்க்கண்டேயன் வாழ்விலிருந்து நாம் கற்றுக்கொண்ட பாடம். முருகாசரணம் குஹார்ப்பணமஸ்து.